ஒரு படம் ஹிட் ஆச்சு அப்படின்னா அதனுடைய அடுத்தடுத்த பாகங்களை ப்ரீக்வல் அப்படின்ற பேர்லையோ சீக்வல் அப்படின்ற பேர்லையோ எடுக்கிறது தான் தற்போது வந்து ட்ரெண்டாக இருந்துட்டு இருக்கு. இந்த ட்ரெண்ட் கோலிவுட்ல பெருசாக எடுபடலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே இது வரைக்கும் சீக்வல் அப்படின்ற பேரில் வெளியான indian 2, chandramukhi 2, Soodhu Kavvum 2, Ponniyin Selvan 2 அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சீக்வல் திரைப்படங்கள் எதுவுமே இங்கே பெரிய அளவில் போல, எல்லாமே தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. காஞ்சனா 2 மாதிரியான ஒரு சில சீக்வல் திரைப்படங்கள் மட்டும் தான் இங்கே வந்து வெற்றி பெற்றிருக்கு. அதே வேளையில் தெலுங்குல பாகுபலி 2, pushpa 2 அப்படின்னு சொல்லிட்டு Part 2 திரைப்படங்கள்லாம் பாக்ஸ் ஆஃபீஸில் 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணி மாஸ் காமிச்சிட்டு இருக்காங்க. அதே போல கன்னடத்திலையும் KGF 2 திரைப்படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஹிட் அடிச்சது. இப்போலாம் எல்லாமே பேன் இண்டியன் திரைப்படங்களாக வர்றதுனால எல்லா திரைப்படங்களையுமே முடிக்கும் போது அட்லீஸ்ட் கடமைக்காவது அடுத்த பார்ட்டுக்கான லீடு கொடுத்து ஒரு சீக்வல் மாதிரி வச்சு தான் முடிக்கிறாங்க. அந்த வகையில் இந்த Part 2 ட்ரெண்டு இப்போ ட்ரெண்ட் ஆனாலும் கூட இதை 40 வருஷங்களுக்கு முன்னாடி Tamil Cinema வில் அறிமுகப்படுத்துறது யார் தெரியுமா? வேற யாரும் இல்லை, நம்மளுடைய உலகநாயகன் கமலஹாசன் சார் அவர் தான். அவர் தான் இந்த விஷயத்துக்குமே புள்ளியார் சுழி போட்டிருக்காரு. 40 வருஷத்துக்கு முன்னாடியே இப்போ ஒரு படத்துக்கு Part 2 எடுத்திருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், அந்த Part 2 திரைப்படம் 1984 வெளியாகி இருக்கு. அந்த படத்தின் பெயர் ஜப்பானில் கல்யாணராமன். இந்த படத்தினுடைய முதல் பாகமான கல்யாணராமன் திரைப்படம் 1979ஆம் ஆண்டு தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகி இருக்கு. அதன் தொடர்ச்சியாக 5 வருடங்கள் கழிச்சு 1984ஆம் ஆண்டு அந்த Part 2 ஜப்பானில் கல்யாணராமன் திரைப்படம் ரிலீஸ் ஆகி இருக்கு. கமல் அவர்கள் இரட்டை வேடங்களில் கல்யாண் ராமன் அப்படின்ற கேரக்டர்ஸில் நடிச்சிருந்த இந்த கல்யாணராமன் திரைப்படத்தை GN Ranganathan direct பண்ண இளையராஜா மியூசிக்ல இந்த திரைப்படம் அப்போ மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகியிருக்கு. 5 வருடங்கள் கழிச்சு ரிலீஸ் ஆன அந்த படத்தினுடைய சீக்வலான ஜப்பானில் கல்யாணராமன் திரைப்படத்தை SP Muthuraman direct பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய அளவில் போல தோல்வி தழுவிச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த Part 2 ட்ரெண்டை Tamil Cinema வில் இந்த திரைப்படத்தின் மூலமாக கமல் சார் அறிமுகப்படுத்தியிருக்காரு.